ஏ என்ற குழாய் தொட்டியை பதினைந்து நிமிடங்களில் நிரப்பும், பி என்ற குழாய் அந்த தொட்டியை இருபது நிமிடங்களில் காலி செய்யும் அப்படின்றாங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க. போன சம்ல ரெண்டுமே நிரப்புற குழாய் இருந்துச்சு. இதுல ஏ என்ற குழாய் நிரப்புற குழாய், பி என்ற குழாய் என்னது? காலி செய்யும் குழாய். ஓகேவா? ஓகே. அடுத்து என்ன சொல்றாங்க? இரண்டு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? ரெண்டு குழாய் ஒரே நேரத்தில் திறந்துட்டா தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கறாங்க. ஓகே, கவனிங்க. ஏ என்ற குழாய் பதினைந்து நிமிடத்தில் நிரப்ப நிரப்பும், கரெக்ட் தானே? ஏ என்ற குழாய் பதினைஞ்சு நிமிஷத்துல நிரப்பும், பி என்ற குழாய் இருபது நிமிடத்துல காலி செய்யும். அப்போ அந்த தொட்டியோட கொள்ளளவு நம்ம கண்டுபிடிக்கலாமா? கொள்ளளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்றீங்க? இந்த பதினஞ்சுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஸோ எல்சிஎம் ஷார்ட்கட் என்ன? பெரிய நம்பர் என்ன? இருபது. இருபது பதினஞ்சால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ இருபதோட அடுத்த மடங்கு என்ன? நாற்பது வகுப்படாது. அதுக்கடுத்து அறுபது வகுப்படும். கிளியரா? ஓகே, பாருங்க, இந்த மொத்தம் அறுபது லிட்டர் ஃபில் பண்ணா அந்த தொட்டி நிரம்பிடும். இந்த அறுபது லிட்டர் ஃபில் பண்றதுக்கு ஏவுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? பதினைந்து நிமிடம் ஆகுது. அப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டரா ஃபில் பண்ணிருக்குமா? ஆமா தானே? பதினஞ்சுனா அறுபது. கிளியரா? ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டர் ஃபில் பண்ணிருக்கோம். ஓகே, பின்ற குழாய் வந்து தொட்டியை காலி செய்யும் குழாய். ஸோ அதனால அதுக்கு என்ன பண்ணிக்கிறேன்? நான் மைனஸ் நான் போட்டுக்கிறேன், மைனஸ் பி அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? இருபது நிமிடத்துல காலி பண்ணுனா ஒரு நிமிடத்திற்கு மூணு மூணு லிட்டர் தான் தண்ணீரா வெளியேற்றணுமா? கரெக்ட் தானே? அறுபது லிட்டர் வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும்? ஒரு நிமிஷத்துக்கு மூணு மூணு லிட்டரா தண்ணீரை வெளியேற்றிருக்கணும். ஸோ வெளியேற்றணுன்றதால அதுக்கு என்ன பண்றேன்? மைனஸ் மூணு. ஏன்னா மூணு லிட்டர் வெளியேற்றணும், அதனால வெளியேற்றணும்னா என்ன பண்றேன்? மைனஸ் மூணு போட்டுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு குழாய் ஒரே நேரத்தில் திறந்து விட போறோம். ஒரு குழாய் நிரப்புது, ஒரு குழாய் என்ன அது நீரை வெளியேற்றுது. இப்போ ஏ என்ற குழாய் நிரப்பும், பி என்ற குழாய் நீரை வெளியேற்றும். அப்போ மைனஸ் பி. ஓகேவா? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. ஏ என்ற குழாய் நாலு லிட்டர் தண்ணி போடும், சரியா? அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் திறந்து விடும் பொழுது பி என்ற குழாய் மூணு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றிடும். ஆமா தானே? நாலு லிட்டர் தண்ணி போடும்பொழுது இது மூணு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றிடும். அப்போ ஒரு நிமிடத்துக்கு எத்தனை? ஒரு லிட்டர் தண்ணீர் தான் அதில் பேலன்ஸ் இருக்கும். ஓகேவா? எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்புனா அது நிரப்பிடும்? அறுபது லிட்டர் தண்ணீர் நிரப்பணும். ஆனால் ஒரு நிமிடத்திற்கு ஒரு லிட்டர் தான் நிரப்ப முடியுது. அப்போ ஒரு நிமிடத்துக்கு ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒரு ஒரு லிட்டரா தண்ணீர் நிரப்பியிருக்கும். அப்போ அறுபது லிட்டர் நிரப்பணும்னா அறுபது நிமிடம் ஆயிருக்குமா? ஆமா தானே? அப்படி இல்லைன்னா ஏ மைனஸ் பி தான் நம்மளுக்கு தேவை. ஓகே தானே? ஏ மைனஸ் பி தான் நம்மளுக்கு தேவை. வெயிட், ஏ மைனஸ் பி தான் தேவை. அப்போ அறுபது லிட்டர் மொத்தம். இதுல ஒரு நிமிடத்துக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி ஃபில் ஃபில் ஆகுது? ஒரு லிட்டர் தண்ணி ஃபில் ஆகுது. அப்போ அறுபது நிமிடம். இந்த அறுபது நிமிடத்தை எப்படி சொல்லிக்கலாம்? ஒன் ஹவர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி.